எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல தரமான எந்த ஒரு வசதியும் இல்ல அதனால ஸ்டாலின் அவர்களே நீங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய முகன் உள்ள கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறேன் இன்னைக்கு நீங்க எவ்வளவு ட்வீட் போட்டீங்களோ மொத்தமா குறிப்பெடுத்து கணக்கெடுத்து எழுதி வச்சுக்க நாளைக்கு ஆறு இருந்து பிஜேபி காலம் நாங்க எவ்வளவு போறோம் குறிப்பெடுத்து கணக்கு பார்க்க நீ போடுற ட்வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் போடுற ட்வீட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு நாலாணி காலம் இந்த பஞ்சாயத்து முடிவு கொண்டு வரலாம் இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு கொடுத்துட்டேன் திமுக காரர்கள் கொடுத்தாச்சு எவ்வளவு வேணுமோ போட்டுக்கோ நாளைக்கு எங்களோட நாள் நாளைக்கு எங்களோட நாள் காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் கெட் அவுட் ஸ்டாலின் நீ முழு இந்தியாவும் சேர்ந்து எங்களை விட அதிகமா நீ ட்வீட் போட்டுக்காங்க சவால் விடுறாங்க ஏன்னா நம்முடைய அரசியல் இப்படி இப்படித்தாங்க இருக்கும் யாரையும் பயந்தலா இல்ல அதே போல அண்ணன் கேட்ட கேள்வி அண்ணா நகர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல திரும்ப தமிழ்நாட்டில் இருக்கேன் கும்பமேலா போயிட்டு வந்து நேரத்தை இடத்த அண்ணா சால இங்க வந்து காட்டுன்னு சொல்லு பொத்தம் பொதுவும் அண்ணா சால என்ன வர்ற தினத்து வர முடியும் வர்றேன் இடத்த சொல்லு ஒரே ஆள் வர்ற எல்லாம் தடுத்து ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய பாணியில தான் இனி பதில் மரியாதை கொடுத்தா மரியாதை மரியாதை இல்லை என்றால் என்னுடைய வாயிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்டமாக வரக்கூடிய வார்த்தையில மரியாதை இருக்காது